இன்னைய தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, மற்ற எந்த லாங்குவேஜ் படத்துக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி மக்களுக்கு இருந்த பொழுதுபோக்கு அப்படின்னா ரெண்டே பொழுதுபோக்கு தான். ஒன்று கிரிக்கெட்டு, மேக்சிமம் ஆடியன்ஸ்க்கு வந்து அது சினிமா. அதனால் ப்ரொமோஷன்ஸ்லாம் பெருசாக தேவைப்படாமல் இருந்துச்சு, போஸ்ட் விட்டா போதும். ஆனால் இன்னைக்கு ஏகப்பட்ட டைவர்சன்ஸ் வந்துருச்சு. அவங்க ஃபோன்லேயே ஏகப்பட்ட ஓடிடிகள், சினிமாவை தாண்டி பொழுதுபோக்கு சமாச்சாரங்கள் ஃபோனில் அவ்வளவு இருக்குது. ஸோ சினிமா 10ஓடு 11 கிடையாது, 50ஓடு 51, 100ஓடு 101, அப்படி ஒரு ஒன்றா ஆயிடுச்சு சினிமா. ஸோ அப்போ என்ன பண்ணும் ஒரு படம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆடியன்ஸோட கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணும். ஸோ அதுதான் இப்போ இன்றைக்கி வந்து பெரிய படமாக இருந்தாலும் சரி, சின்ன படமாக இருந்தாலும் சரி, அதுதான் ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுது. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய படம்னா பெரிய பட்ஜெட்டு, அந்த பட்ஜெட்டை எடுக்கணும்னா மிகப்பெரிய ஓப்பனிங் தேவை. எவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்தாலும் கூட வெறும் ரசிகர்கள் மட்டும் போதாது. ஸோ அப்போது ப்ரொமோஷன் ரொம்ப முக்கியம். ஆனால் நமக்கு தெரியும், ajith வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய குட் பேட் அக்லி படம், அவருடைய படத்துக்கே ஒரு ப்ரொமோஷன் வரமாட்டார், பேட்டி கொடுக்க மாட்டார், ஓகே. ஆனால் படத்தில் படம் சம்மந்தமாக வேற யாருமே பேட்டி கொடுக்க மாட்டாங்களா? aadhick ரவிச்சந்திரன் மட்டும்தான் அப்பப்போ ஒன்று ரெண்டு பேட்டி கொடுத்துக்காரு, தவிர வேற யாரும் எந்த பேட்டியும் கொடுக்கவே இல்லை. இப்போ கடுப்பான ajith ரசிகர்களை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏப்பா படம் இன்னும் ஒரு நாள் ரிலீஸு, ரெண்டு நாள் ரிலீஸு அப்படியே தள்ளி தள்ளி படமே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் படத்தோட டெக்னீசியன்ஸோ இல்லை படத்தில் நடித்த நடிகர்கள் யாரோடைய பேட்டியும் காணோம். ஏதாவது வந்து பேசுங்கய்யா, அப்போ தான் தெரியும் படம் வந்திருக்குன்னு. இந்த பிரசன்னா, arjun தாஸ் இவங்கெல்லாம் பேட்டி கொடுக்கலாமே, ஏன் அமைதியாக இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டிருக்காங்க. இப்போது ஆடியன்ஸ் அவங்களுக்குள்ள புலம்பிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். ஆனால் பாருங்க, பிரசன்னாவே டைரக்டாக அங்கே வந்துட்டார். வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ப்ரோ இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னு சொல்லி யாருமே கேட்கல ப்ரோ, எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாரு. அப்போது ஏன் மற்ற ஆர்டிஸ்டையோ டெக்னீஷியன்ஸையோ இன்டர்வியூ கேட்கவே இல்லை? என்ன பிரச்சனை? இல்லை இந்த படத்துக்கும் ப்ரெஸ்ஸுக்கும் ஏதாவது மனக்கசப்பா? இல்லை படம் சம்மந்தமாகவே யாரும் பேட்டி கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்களா? அப்படி கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இருந்தா பிரசன்னாவே எதுக்கு வந்து இப்படி வந்து எங்களை யாரும் பேட்டி கேட்கலன்னு யாரை சொல்கிறாங்க? ஸோ இது மாதிரியான கான்ஃப்ளிக்ட்லாம் நிறையா இருக்குது, கன்ஃபியூஷனும் நிறைய இருக்குது. படம் ப்ரொமோஷனால் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுதா, இல்லை யாருமே இன்டர்வியூ பெருசாக கொடுக்கல, அது படத்துக்கு மைனஸாக அமையுதா அப்படிங்கிறத போக போக 1-2 நாட்களில் நம்ம தெரிஞ்சுக்குவோம்.